ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
60 தமிழ் ஆண்டுகளில் இப்போது பிறக்க இருப்பது குரோதி வருடம். இது 60 ஆண்டுகளில் 38வது வருடம். தற்போது இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும் சமயத்தில் மேசத்தில் சூரியன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் செவ்வாய் சனி, மீனத்தில் புதன் சுக்கிரன் ராகு என்ற கிரக அமைப்பு காணப்படுகிறது. அதோடு இந்த வருடத்தில் மேசத்தில் இருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் இடமாறும் இடப்பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. ஆண்டின் துவக்கத்தில் மேசராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் மே 1, 2024 முதல் ரிஷபராசிக்கு சென்று கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ராசிகளை பார்வையிடுகிறார். வருட கிரகங்களில் அதிக வருடம் ஒரு ராசியில் பயணம் செய்யும் கிரகமான சனி பகவான் 29/3/2025 வரை கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். மேசம், சிம்மம், விருச்சகத்தை பார்க்கிறார். அதன் பிறகு மீனராசிக்கு செல்லும் சனி பகவான் ரிஷபம், கன்னி, தனுசு ராசியை பார்வையிடுகிறார். வருடம் முழுவதும் மீன ராசியில் ராகுவும் கன்னி ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். இந்த குரோதி ஆண்டில் மேன்மையான பலன் பெறும் ராசிகள் மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம். ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டு வருடம் பிறக்கும் போது சூரிய பகவான் தனது உச்ச வீடான மேசத்தில் சஞ்சரிப்பார். ஆனால் இந்த குரோதி வருட புத்தாண்டை சிறப்பிக்கும் வகையில் குருவும் மேச ராசியில் நிற்கிறார். இது போன்ற கிரக அமைப்பு 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே உருவாகும். காலபுருஷ 5ஆம் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியுமான சூரியனுடன் காலபுருஷ 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதியுமான குரு சேருவதால் தர்மம் தலைத்தோங்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆன்மீக ஸ்தலங்கள் புனர் அமைக்கப்படும். தொழில் முனைவோர் ஏற்றம் காண்பர். இந்த வருடம் முழுவதும் நிலவக்கூடிய கோல்சார நிலைகளின் அடிப்படையில் இந்த ஆண்டு நன்மை தீமைகளின் அளவு அவரவர் செயல்களால் கூடவோ குறையவோ கூடிய ஆண்டாக இருக்கும். மக்களிடையே உதவும் மனப்பான்மையும் பக்தி மார்க்கத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். இந்த வருடம் முழுவதும் எல்லோருக்கும் நல்லதே நடக்கவும் நாடும் வீடும் செழிக்கவும் விநாயகர், நரசிம்மர், அனுமன், துர்க்கை ஆகியோரில் விருப்ப தெய்வத்தை கும்பிடுவது நற்பலன் தரும். குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மறக்காம கும்பிடுங்க. அவரவரால் ஒரே ஒரு செடியையோ மரத்தையோ வளர்க்க முடியுமானால் அவசியம் தவிர்க்காமல் வளருங்கள். எப்போதும் நல்லதே நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள். குரோதி வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லா நன்மைகள் கிடைக்கும். மேசராசி அன்பர்களே, இந்த புது வருடம் உங்களுக்கு மிக மேன்மையான பண வரவை தரும். உங்களில் அநேக பேர் வெளிநாட்டு பணப்புழக்கம் பெறுவீர்கள். சிலருக்கு வீடு மனை விற்ற பணம் கிடைக்கும். சிலருக்கு வழக்கில் வெற்றி பெற்று அவை சார்ந்த தொகை கிடைக்கும். இதில் கவனிக்கத்தக்க ஒன்று என்னவென்றால், பண வரவு அதிகமாக இருந்தாலும் செலவும் மிக அதிகமாகவே வரும். எனவே வரும் தொகையை கையில் வைத்திருக்காமல் உடனே முதலீடு செய்துவிடுங்கள். உங்கள் சொற்கள் இனிமையும் கண்டிப்பும் சற்று குதர்க்கமும் கலந்திருக்கும். எனவே வார்த்தைகளில் கட்டுப்பாடு தேவை.
உங்கள் குடும்பம் வெளியூர் வெளிநாட்டுக்கு இடம்பெயரும் வாய்ப்பு தென்படுகிறது. நிறைய நிரந்தர வைப்பு தொகை முதலீடு உண்டு. பிறரிடம் பேசும்போது சண்டையிடும் தோணியில் பேசுவதை தவிருங்கள். உங்கள் சகோதரனால் நிறைய வேண்டாத செலவுகள் உண்டாகும். யாரிடமாவது சண்டையிட்டு வீண் தண்டம் அளவேண்டியிருக்கும். அல்லது வேலைக்கு போகிறேன் என டெபாசிட் பணம் கட்டி ஏமாந்து போகக்கூடும். உங்களின் வேலையாட்கள் அவ்வப்போது வேலையை விட்டு சென்று விடுவர். உங்களில் சிலர் புது வீட்டுக்கு பணம் கட்டுவீர்கள். சிலர் பழைய வீட்டை விற்று அடுக்குமாடி குடியிருப்புக்கு செல்வீர்கள். சிலரின் வீடுமனை மேல் இருந்த வழக்கு முடிவுக்கு வந்து நன்மை தரும். உங்களில் சிலர் புதுவிதமாக மாடலாக வீடு கட்டுகிறோம் என எதையாவது செய்து காசை வீணடித்துக் கொண்டிருப்பீர்கள். வாகன யோகம், மனை, வயல் யோகம் உண்டு. ஆரம்ப கல்வி மாணவர்கள் பள்ளி மாறக்கூடும். மீனவர்கள் வெளிநாடு சென்று மீன் பிடிப்பர். விவசாயிகள் வெளிநாட்டு பழங்கள், பூக்களை தங்கள் வயலில் பயிரிட முயற்சி செய்து பார்ப்பர். சிலர் பெட்ரோல் டீலர்ஷிப்பில் முதலீடு செய்வர். இந்த வருடம் வாரிசு இல்லாதோர் அல்லது காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருடம் வாரிசு யோகம் தரும். மேலும் ஆண் குழந்தை வேண்டும் என விரும்புபவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும். உங்களின் சிலரின் வாரிசுகள் மேற்கல்வி சம்பந்தமாக வெளிநாடு செல்வார்கள். சிலர் வேலை விஷயமாக வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டி வரும். சிலருக்கு துளிர்க்கும் காதல் வந்த வேகத்தில் காணாமல் போய்விடும். அதற்கு அந்த நபர் ஏற்கனவே திருமணம் ஆனவராக இருப்பது தெரிய வருவதால் இவ்விதம் அமையும். பங்கு வர்த்தகம் மிக மேன்மை தரும். அதில் வரும் அதிக பணத்தை மீண்டும் அதிலேயே முதலீடு செய்வீர்கள். கலைஞர்கள் மிக மேன்மையும் புகழும் பெறுவர். வெளிநாட்டிலும் இவர்களது புகழ் ஓங்கும். இவர்களில் சிலர் ஆன்மீக மேன்மைக்கும் அரசு வளர்ச்சிக்கும் நன்கு செலவழிப்பர். அல்லது 1 ரூபாய் செலவழித்துவிட்டு 9 ரூபாய் கொடுத்ததாக விளம்பரம் செய்து கொள்வர். ஆரோக்கிய மேம்பாட்டுக்காக நடக்க ஆரம்பித்து விடுவீர்கள். இந்த வருடம் அடிக்கடி அனைத்தையும் மறக்க நேரிடும் அல்லது ரொம்ப சந்தேகப்படுவீர்கள். சிலருக்கு பாதத்தில் நரம்பு சுருட்டிக்கொள்ளும். சிலர் நடப்பதற்கு சற்று சிரமம் இருப்பதாக உணர்வீர்கள். கழுத்தில் நீர் கோர்த்து வீங்கியது போல் இருக்கும். அடிக்கடி வாயு பிரியும் அவஸ்தை ஏற்படும். இந்த வருடம் வேலை தேடுவோர் ஒரு சிலருக்கு அரசு பணி கிடைக்கும். அதிலும் ஆசிரியர் பணியில் அரசு பணி வாய்ப்பு உண்டு. வேறு சிலருக்கு ஒரு தடை தாமதத்துக்கு பிறகு வெளியூர் வெளிநாட்டு பணி கிடைக்கும். வேலை கிடைக்க பண செலவு செய்ய வேண்டியிருக்கும். இப்போது உங்கள் மீதுள்ள வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வெற்றியின் பயன் சற்று ஊசலாட்டத்திற்கு பின் கைக்கு கிடைக்கும். இந்த புது வருடத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடந்துவிடும். திருமணத்தில் கட்டுக்கடங்காத செலவுகள் உண்டு. சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டு வரன்கள் அமையும். வியாபாரம் சம்பந்தமாக வெகு பயணம் வரும். சிலர் புதிதாக வணிகத்தில் முதலீடு செய்வார்கள். சிலர் சினிமா விநியோகஸ்தராக மாறுவார்கள். எந்த வியாபாரம் ஆரம்பித்தாலும் அதில் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும்.
ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு வித துன்பம் வரத்தான் செய்யும். எனினும் மேசராசினரை பொறுத்தவரை வரும் துன்பங்களும் இடையூறுகளும் நீர்க்குமிழி போல் காணாமல் போய்விடும். உங்கள் தொழிலில் அரசியல்வாதிகள் மூலம் பெரும் சங்கடம் ஏற்பட இருந்து அது இன்னொரு அரசியல் பிரமுகரால் நீங்கிவிடும். இந்த வருடம் யோகம் எங்குள்ளது என தேட வேண்டாம், அது உங்கள் கையில் உங்களிடமே உள்ளது. உங்களில் அநேக பேருக்கு பூர்வீகம் சம்பந்தமான ஒரு அதிர்ஷ்ட நிகழ்வு நிகழப்போகிறது. வாரிசுகள் உங்களுக்கு ஒரு யோக விஷயத்தை கொடுப்பர். சிலர் வெளிநாடு அல்லது தந்தை சார்ந்து நல்மகிழ்வு பெறுவர். சிலரின் திருமணம் ஒரு வாழ்வின் உயர்வை கை காட்டும். அரசு மிக மேன்மை தரும். ஆக இந்த வருடம் முழுவதும் நல்ல யோகம் தரும் அமைப்பு உள்ளது. நன்கு அனுபவித்து மகிழுங்கள். இந்த வருடம் தொழில் புரிவோர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலின் மேன்மை செழிப்பை உணரும் சில அரசியல்வாதிகளும் சில பல ரவுடிகளும் எங்களுக்கும் பங்கு கொடுத்தால்தான் ஆட்சி என அடம் பிடிப்பர். இதனால் லாபத்தின் அளவு உங்களுக்கு குறைவாக கிடைக்கும் நிலை உருவாகும். எனவே இந்த வருடம் தொழில் நிலை சிறப்பை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. இந்த வருடம் உங்கள் ராசிநாதனே லாபஸ்தானத்தில் நன்கு அமர்ந்துள்ளார். எனவே லாபத்திற்கு பஞ்சம் இல்லை. அது பாட்டுக்கு மடை திறந்த வெள்ளமாய் வரும். இதில் ஒரு விஷயம் என்னவென்றால், ஒரு லாபம் என்பது சும்மா ஒத்தையாக வராமல் ஒரு இம்சையை கூடவே கூட்டிக் கொண்டு வரும். மற்றும் நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள் நன்கு நிறைவேறும். அதில் ஒரு கள்ளத்தனமும் கபடமும் நிறைந்திருக்கும். இந்த வருடம் மேசராசிக்காரர்கள் அரசியலில் பிரவேசம் செய்வார்கள். அரசியலில் அடிப்படை சூதும் வாதும் தானே, அது இவர்கள் கற்று தேர்ந்துவிட்டுத்தான் அரசியலில் என்ட்ரி கொடுப்பர். இந்த வருடம் இந்த அரசியல் வழியாக நிறைய ரகசிய பயணம், வெளியே தெரியாத பரிவர்த்தனைகள், அண்டர் கிரவுண்ட் வேலை என படு சுறுசுறுப்பாக இருப்பார்கள். இந்த வருடம் சுப விரயம், மகிழ்ச்சியான செலவுகள் நிறைய இருக்கும். வெளிநாட்டு பயணம், திருட்டுத்தனமான செலவுகள், ஜாலியான டூர், முன்பு வாங்கிய கடனை அடைக்கும் செலவு, நிறைய முதலீடு என செலவும் பயணமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆக மொத்தம் மேசராசியினருக்கு இந்த குரோதி புது வருடம் மிக நன்மைகள் தரப்போகிறது. உங்கள் உயர்வை பொறுக்க முடியாமல் சில பல இடையூறுகள் வரும் தான். ஆனால் அதனை சமாளித்து விடலாம். செலவும் நிறைய இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்கள். ஒரு முறை சூரியனார் கோவில் சென்று வணங்கி வாருங்கள். வீரபத்திரரை விளக்கேற்றி வணங்குவது நல்லது. மருதமலை முருகரை வழிபட நன்மைகள் நடைபெறும். சனி செவ்வாய் சேர்க்கை இருப்பதால் பைரவருக்கு செவ்வாய்க்கிழமையில் செவ்வரளி பூ, சாம்பார் சாதம் இவற்றோடு மண் அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி 27 மிளகை மூட்டை கட்டி சிகப்பு நிற திரையில் விளக்கேற்றி வணங்கவும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.